திமுகவை தூக்கி எறிவது எப்படி? டெல்லியில் நடந்த அவசர ஆலோசனை. மு.க.ஸ்டாலின் அடிமடியில் கை வைக்கப் போகும் amaithsha. களத்தில் இறக்கிவிடப்பட்ட டெல்லி டீம். வணக்கம் நண்பர்களே. பிரதமர் modiயை பொறுத்தவரை அனைத்து இந்திய மக்களுக்கும் பொதுவான ஒரு அரசியலை தான் முன்னெடுத்து வருகிறார். என்றாலும் எதிர்க்கட்சிகளோ அவர் இந்துத்துவ அரசியல் செய்வது போன்று பொதுமக்கள் மத்தியில் ஒரு பொய்யான பிம்பத்தை ஏற்படுத்துகிறார்கள். அதோடு பிரதமர் modi ஒரு ஹிந்துவாக இருப்பதால் அவர் பிரசித்தி பெற்ற ஆலயங்களுக்கு சென்று தரிசனம் செய்கிறார். அதனால் இதையே தங்களுக்கு சாதகமாக்கிக் கொண்டு அவரை சிறுபான்மையின மக்களிடத்திலிருந்து திமுக, காங்கிரஸ் போன்ற கட்சிகள் பிரிக்கின்றன. இதன் காரணமாக தமிழ்நாட்டில் எந்த ஒரு சிறுபான்மையின மக்களின் ஓட்டுகளும் பாஜகவுக்கு விழுவதில்லை. இந்த நிலையில்தான் சமீபத்தில் மதுரை வந்த மத்திய அமைச்சர் amaithsha, வட இந்தியாவில் கிறிஸ்தவ முஸ்லிம்களின் வாக்குகள் பாஜகவுக்கு கிடைக்கிறது, ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் கிடைப்பதில்லை என்று ஒரு ஆலோசனை நடத்தியிருக்கிறார். அப்போதுதான் பாஜகவின் பல சீனியர் புள்ளிகள் தமிழ்நாட்டில் உள்ள திமுக அனைத்து கிறிஸ்தவ முஸ்லிம் மதகுருக்களிடத்தில் ரகசிய ஒப்பந்தம் போட்டு வைத்திருக்கிறார்கள். அந்த மக்களின் ஓட்டுகளை திமுகவுக்கு விழ வைத்தால் மத குருக்களுக்கு திரைமறைவில் மிகப்பெரிய அளவில் சன்மானம் வழங்கப்பட்டு வருகிறது. இப்படி ஒவ்வொரு மாவட்டத்தில் உள்ள கிறிஸ்துவ மிஷனரிகள் மசூதிகளுக்கு கோடிக்கணக்கில் கொடுக்கிறார்கள். அதோடு சிறுபான்மையினரின் வழிபாட்டு தலங்கள் அமைப்பதற்கு திமுக ஏகப்பட்ட நன்கொடைகளை செய்கிறது. அதோடு இந்துக்களை மதமாற்றம் செய்தால் அது குறித்து காவல் நிலையத்தில் புகார் அளித்தாலும் கூட நடவடிக்கை எடுக்கப்படுவதில்லை. இப்படி சிறுபான்மையினருக்கு திமுக ஏகப்பட்ட சலுகைகளை ரகசியமாக செய்து வருகிறது. அதன் காரணமாகவே சிறுபான்மையின மக்கள் வழிபாட்டு தலங்களுக்கு வரும்போது அவர்கள் மூளை சலவை செய்யப்படுகிறார்கள். குறிப்பாக modi சிறுபான்மை மக்களுக்கு எதிரி என்பது போலவும் தீவிர இந்துத்துவ அரசியல் செய்கிறார் என்பது போலவும் அவர்கள் மனதில் அழுத்தமாக பதிவு செய்து வருகிறார்கள். இதன் காரணமாகவே தமிழ்நாட்டில் உள்ள கிறிஸ்தவ முஸ்லிம் மக்கள் modiயை ஜென்ம எதிரியாகவே பார்க்கிறார்கள். அந்த அளவுக்கு திமுக அவர்களை முழுக்க முழுக்க மாற்றி வைத்திருக்கிறது. இந்திய அளவில் ஒரு மிகப்பெரிய மத அரசியல் செய்யும் கட்சி என்றால் அது திமுக தான். ஆனால் வெளியில் மத சார்பற்ற அரசியல் செய்வதாக மக்களை ஏமாற்றுகிறார்கள் என்று சில சீனியர் புள்ளிகள் தெரிவித்துள்ளார்கள். இதன் பிறகு டெல்லி சென்று தமிழ்நாட்டு நிலவரம் குறித்து பாஜக புள்ளிகளிடத்தில் ஆலோசனை நடத்தியுள்ளார் amaithsha. அப்போதுதான் வட இந்தியாவில் உள்ள சிறுபான்மையின மக்களின் ஓட்டுகளை பாஜக பக்கம் திருப்பும் போது தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் அது முடியவில்லை? தமிழக பாஜகவில் ஒரு சிறுபான்மை அணி உள்ளது. அவர்கள் என்ன செய்கிறார்கள்? பிரதமர் modiயின் பொதுவான அரசியல் மற்றும் சிறுபான்மையினருக்கு அவர் என்னென்ன நன்மைகள் செய்திருக்கிறார் என்பதை அந்த மக்களிடத்தில் கொண்டு சேர்க்க வேண்டும். அப்படி மக்களிடத்தில் தெளிவுபடுத்தும் போதுதான் திமுக அரசியல் ஆதாயத்திற்காக தங்களை மடைமாற்றம் செய்கிறது என்பதை சிறுபான்மையின மக்கள் புரிந்து கொள்வார்கள் என்று கூறியுள்ளார்கள். இந்த ஆலோசனைக்கு பிறகு amaithsha கமலாலயத்துக்கு ஒரு அவசர கடிதம் எழுதியுள்ளார். அதில் அதையடுத்து தமிழக பாஜகவில் உள்ள சிறுபான்மை அணியினர் உஷார்படுத்தப்பட்டுள்ளார்கள்.
குறிப்பாக இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழும் பகுதிகளில் பாஜகவின் சிறுபான்மை அணியினர் ஒரு டீமாக சென்று மக்களிடத்தில் பிரதமர் modi யின் நலத்திட்டங்களை எடுத்துச் சொல்ல வேண்டும். திமுக போன்ற கட்சிகள் சிறுபான்மையினருக்கு எதுவும் செய்யாமல் அரசியல் ஆதாயத்திற்காக மக்களை ஏமாற்றுகிறது. திமுக ஆட்சி காலத்தில் இஸ்லாமியர்களுக்கு என்ன நன்மை செய்திருக்கிறது என்பதையும் கவனித்து பார்க்க வேண்டும். மத ரீதியாக மக்களை மூளைச்சலவை செய்வதற்கு நாம் இடம் கொடுக்க கூடாது. அதோடு ஓட்டு போடும்போது சாதி ரீதியாக மத ரீதியாக பார்க்காமல் நல்ல தலைவர்களை தேர்வு செய்ய வேண்டும். அப்போதுதான் நாட்டுக்கும் நமக்கும் நல்லது நடக்கும் என்று சிறுபான்மையின மக்களிடத்தில் தெளிவுபடுத்த வேண்டும் என்று தமிழக பாஜகவிற்கு எழுதியுள்ள அவசர கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார் amaithsha. அதனால் முதற்கட்டமாக தமிழ்நாடு முழுக்க சிறுபான்மையினரை உஷார்படுத்துங்கள், இஸ்லாமிய மக்கள் மத்தியில் பிரதமர் modi அவர்களுக்கு செய்துள்ள நன்மைகளை எடுத்துச் சொல்லுங்கள் என்று முடுக்கிவிடப்பட்டுள்ளார்கள். இப்படி சிறுபான்மையினரிடையே சிறுபான்மையின மக்களை சந்தித்து பேசும்போது அதை அவர்கள் ஏற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பு அதிகம் உள்ளது. திமுகவுக்கு 10 சிறுபான்மையினர் ஓட்டு போட்டால் ஒரு 3 பேரின் ஓட்டுகளையாவது பாஜகவுக்கு திருப்ப வேண்டும். இப்படி 2 தேர்தலில் செய்துவிட்டால் அடுத்த தேர்தலில் திமுகவுக்கு 10 ஓட்டு விழுந்தால் பாஜகவுக்கு 5 ஓட்டுகளாவது விழும். இந்த அரசியலை முதல் கட்டமாக முன்னெடுங்கள். இப்படி செயல்பட்டால் திமுகவின் சிறுபான்மையின வாக்குகளை பாஜக பக்கம் இழுப்பதோடு அறிவாலய அரசியலை ஆட்டம் காண வைத்துவிடலாம் என்பதே டெல்லி மேலிடத்தின் புதிய திட்டமாக உள்ளதாம். அது மட்டுமின்றி இன்னொரு பக்கம் சாதி ரீதியாக பிரிந்து கிடக்கும் இந்துக்களின் ஓட்டுகளையும் ஒன்றுபடுத்த வேண்டும் என்கிற முயற்சியிலும் பாஜகவின் முக்கிய தலைவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாம். திமுக போன்ற கட்சிகள் இந்துக்களை சாதி ரீதியாக பிரித்து அவர்களின் ஓட்டுகளை அறுவடை செய்வதை தடுத்து நிறுத்த வேண்டும். அவர்கள் சாதி ரீதியாக முக்கிய புள்ளிகளை வேட்பாளராக நிறுத்தினால் அதே பாணியில் நாமும் அந்த சாதியில் பிரபலமாக இருக்கும் நபர்களை நிறுத்த வேண்டும். இப்படி திமுகவை தேர்தல் களத்தில் எதிர்கொண்டால்தான் 2026 அவர்களை வீட்டுக்கு அனுப்ப முடியும். அதனால் தேர்தலுக்கு இன்னும் 10 மாதங்கள் உள்ள நிலையில் இப்போதிலிருந்தே இந்த அரசியலை கையில் எடுத்து விடுங்கள். இதை மட்டும் நாம் சரியாக செய்துவிட்டால் தமிழ்நாட்டில் திமுகவின் கதையை எளிதாக முடித்துவிடலாம் என்றும் amaithsha அவசர செய்தி அனுப்பியுள்ளார். குறிப்பாக பாஜகவுக்கு சிறுபான்மையினர் ஓட்டு போட மாட்டார்கள் என்று நீங்களே முடிவு செய்து விடாதீர்கள். நீங்கள் விலகி நிற்பதால் தான் பாஜக அவர்கள் எதிரி போன்று பார்க்கிறார்கள். நீங்கள் நட்பாக சென்று பழகி பாஜகவின் சாதனைகளை சொல்லி ஓட்டு கேளுங்கள். கண்டிப்பாக யோசித்து பார்க்கக்கூடிய சிறுபான்மையினர் பாஜகவுக்கு வாக்களிப்பார்கள் என்றும் மத்திய அமைச்சர் amaithsha அந்த கடிதத்தில் கோடிட்டு காட்டியுள்ளாராம். அதனால் அமித்ஷாவின் இந்த பிளான் மு.க.ஸ்டாலினின் அடிமடியில் கை வைக்குமா, திமுகவை ஆட்டம் காண வைக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த செய்தி, பாஜக கூட்டணிக்கு விஜய் seeman வருகிறார்களா? உடைத்து பேசிய amaithsha.
மத்திய அமைச்சர் amaithsha Madurai வந்திருந்த போது முக்கிய கட்சிகளிடத்தில் கூட்டணி டீல் போடுவார் என்று பரபரப்பு செய்திகள் வெளியாகின. அப்படி சொன்னது போலவே சில கட்சி தலைவர்களை அழைத்து அவர் பேசியிருக்கிறார். குறிப்பாக விஜய் தரப்பை அழைத்து பாஜகவினர் பேசும்போது, தற்போதைக்கு பாஜக திமுகவுக்கு எதிரான அரசியலை முன்னெடுத்த போதும் முதல் தேர்தலில் தனித்து போட்டியிட்டு எங்களது பலம் பலவீனத்தை தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறோம். தமிழக வெற்றி கழகத்தை எப்படிப்பட்ட மக்கள் ஆதரிக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக இந்த தேர்தலை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ளப் போகிறோம். அதே சமயம் எங்கள் கூட்டணிக்கு புதிய கட்சிகள் வந்தாலும் இணைத்துக் கொள்வோம். ஆனால் மற்ற கட்சிகளுடன் நாங்கள் இப்போதைக்கு இணைவதாக இல்லை. சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்திற்கு எந்த அளவு ஆதரவு கிடைக்கிறது என்பதை பொறுத்துதான் அடுத்த கட்ட முடிவெடுப்போம் என்று விஜய் தரப்பு தங்களது நிலைப்பாட்டை அமித்ஷாவுக்கு சொல்லி அனுப்பிவிட்டார்களாம். இதையடுத்து சீமானுக்கும் அழைப்பு விடுத்துள்ளார்கள். ஆனால் அவரோ சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை நாம் தமிழர் கட்சி தனித்துதான் போட்டியிடுவோம், வேண்டுமானால் அடுத்த மக்களவைத் தேர்தலில் நாங்கள் பாஜக கூட்டணிக்கு வருகிறோம், அதற்கு இப்போதே டீல் போட்டுக் கொள்ளலாம், சட்டமன்ற தேர்தலில் மட்டும் எங்களை விட்டு விடுங்கள் என்று seeman தனது நிலைப்பாட்டை உடனடியாக தெரிவித்து விட்டாராம். ஏற்கனவே பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை சீமானிடத்தில் கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி இருந்த போது தேர்தல் நெருங்கும் போது சொல்கிறேன் என்று கூறியிருந்த seeman இப்போது amaithsha தரப்பு உறுதியான முடிவை கேட்டதால் தன்னுடைய நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தி விட்டாராம். அதனால் சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு seeman வரவில்லை என்றாலும் அடுத்து வரப்போகிற மக்களுக்கு தேர்தலில் கண்டிப்பாக அவர் தேசிய ஜனதா கூட்டணியில் இணைவார் என்பது தெரிய வந்திருக்கிறது. அதன் காரணமாக seeman, விஜய் இருவரும் சட்டமன்ற தேர்தலில் எந்த கூட்டணியிலும் இணையவிட மாட்டார்கள், தனித்துதான் தேர்தலை சந்திப்பார்கள் என்பது தெரிய வந்துள்ளது. அதனால் தற்போது தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக, பாஜக, பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம், புதிய தமிழகம், தமிழ் மாநில காங்கிரஸ் என பல கட்சிகள் இருக்கும் நிலையில் இந்த கட்சிகள் அனைத்தும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டாலே திமுகவை எளிதாக வீழ்த்தி விடலாம். அதனால் அனைவரும் ஒற்றுமையாக இறங்கி அதிரடியான பிரச்சாரத்தில் ஈடுபடுவோம். ஆளுங்கட்சியான திமுகவின் மக்கள் விரோத அரசியலை வெளிச்சம் போட்டு காட்டுவோம். இதை செய்து விட்டாலே திமுக கூட்டணியை பாஜக கூட்டணி எளிதாக வீழ்த்தி விடலாம் என்றும் தற்போது டெல்லி மேலிடம் தமிழக பாஜகவுக்கு ஒரு அறிவுரை வழங்கியுள்ளதாம்.
மு.க.ஸ்டாலினுக்கு பீதியை ஏற்படுத்தும் கூட்டணி கட்சிகள். தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு கொடுத்த அனைத்து வாக்குறுதிகளையும் தான் நிறைவேற்றிவிட்டதாக சொன்ன போதிலும் 95% வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று அவரது கூட்டணியில் இடம்பெற்றுள்ள விசிக, கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகளை கூறி வருகிறார்கள். அதோடு வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் தங்களுக்கு கூடுதலான தொகுதிகளை தர வேண்டும் என்றும் மு.க.ஸ்டாலினை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். இதற்கு முக்கிய காரணம், இந்த முறை கடந்த தேர்தலை போன்று திமுக அறுதி பெரும்பான்மை தொகுதிகளில் கண்டிப்பாக வெற்றி பெற முடியாது. அதனால் தாங்கள் அதிகமான தொகுதிகளை வாங்கி வெற்றி பெறும் போது தங்களிடத்தில் அவர் ஆதரவு கேட்பார். அப்போது கூட்டணி ஆட்சி அமைத்து விடலாம் என்று திமுக கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளுமே திட்டம் போட்டு வருகிறார்கள்.
அதோடு மு.க.ஸ்டாலின் குறைவான தொகுதி தந்தால் கூட்டணியில் இருந்து ஓரிரு கட்சிகள் வெளியேறுவதற்கும் வாய்ப்பு உள்ளது. இந்த நிலையில்தான் தொடர்ந்து சலசலப்பை ஏற்படுத்தி வரும் திருமாவளவனை திருச்சியில் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் அரை மணி நேரம் சந்தித்து பேசியிருக்கிறார். இந்த சந்திப்பு குறித்த புகைப்படங்கள் வெளியானதை அடுத்து ஒருவேளை அதிமுக கூட்டணிக்கு திருமாவளவனை இழுக்கும் முயற்சி நடக்கிறதா என்று திமுக வட்டாரம் கடும் பீதி அடைந்திருக்கிறது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி, நயினார் நாகேந்திரன் ஆகியோர் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இன்னும் பல கட்சிகள் வருவார்கள் என்று தொடர்ந்து கூறி வருவதால் இந்த சந்திப்பு கூட திருமாவளவனை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இழுக்கும் முயற்சியாக இருக்குமோ என்கிற கருத்துக்களும் அரசியல் வட்டாரங்களில் எழுந்துள்ளன.